பீன்ஸில் வந்து சாதாரணமாக எல்லாருமே நம்ம வந்து பொரியல் தான் பண்ணுவோம். அந்த பொரியல் வந்து சும்மா ஒரு ரெண்டு பட்டை மிளகா போட்டு தாளித்து நம்ம தேங்காய் போட்டு செய்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அது டேஸ்ட்டாக இருக்காது. ஒரே சப்புன்னு இருக்க மாரி இருக்கும். அதனால் வந்து நம்ம டேஸ்ட்டாக அந்த பருப்பு உசிலி அப்படின்னு ஒன்று இருக்குது, அது செய்யலாமா? அது பருப்பு உசிலி எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு பீன்ஸை வந்து இது மாதிரி நல்லா கொஞ்சம் நைஸாக எப்போதுமே சாதாரணமாக நம்ம பொரியலுக்கு எப்படி கட் பண்ணிப்போமோ அதேமாரியே நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். எண்ணெய் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா பீன்ஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா அந்த பீன்ஸை தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். அதில் தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள் வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம். பைத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டு நம்ம கிளறி விட்டுட்டோம்னா கொஞ்சம் வேகட்டும். நல்லா பீன்ஸு கொஞ்சம் நல்லா வேகட்டும். அந்த தண்ணியெல்லாம் சுண்டினதுக்கு அப்புறமா எண்ணெய் கொஞ்சம் சாதாரணமாக பொரியலுக்கு விடுறதை விட இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக விட்டு கிண்டி விட்டுட்டோம் அப்படின்னோம்னா பருப்பு உசிலி தான். சுவையான பருப்பு உசிலி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு எங்கள் வீட்டில் சூடான சாதம், மாங்காய் முருங்கைக்காய் போட்டு புளிக்குழம்பு, அடுத்தது பருப்பு உசிலி, அதுக்கப்புறமா நம்மள்கிட்ட இருக்க கூழ் வடகம், அதுக்கப்புறமா மோர் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோட சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.